வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் நாளுக்கு நாள் நம்மளுடைய பதிவுகளுக்கு ஆதரவு அதிகமாகி இன்றைக்கி நம்ம பதினோரு லட்சம் சந்தாதாரர்களை கடந்து நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். அதே போல் நம்ம கொடுத்த ஒவ்வொரு பதிவுகளுமே கேட்டவர்கள் மனதில் ஒரு அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கு. இதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அனுப்புகிற கருத்துக்களை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலுமே மெய் சிலிர்க்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய பதிவுகள் ஒவ்வொருத்தருடைய மனதிலுமே இடம்பெற்றிருக்கு, அதற்கான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டிற்கான ஒரு முன்னோட்டமாக இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே மிக மிக முக்கியமான ஒரு பதிவாக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான இந்த கணிப்புகள் நம்ம வழங்குவது அந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு மாற்றத்திற்கான ஒரு நேரம் வரணும் அப்படின்னா விதைத்து கொண்டே இருக்க வேண்டும் நல்லதை. நீங்கள் ஒரு நிமிஷம் ஒரு நொடி நினைக்கிறது மட்டும் கிடையாது. நடு சாமத்தில் நைட்டு ரெண்டு மணிக்கு எழுப்பிவிட்டாலும் நீங்கள் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கணும். அப்போ தான் அந்த ரத்தத்திலே ஊறி இருக்கணும். உங்கள் எதிர்காலத்திற்கான நல்லது நிச்சயம் உங்களுக்கு வந்து சேரும்னு யார் ஒருவர் அந்த அதிர்வலைகளோட ரொம்ப பவர்ஃபுல்லாக நம்புகிறாங்களோ அவர்கள் நம்பிக்கை ஒரு காலமும் வீண் போகாது. மனிதர்கள் கூட இல்லைனாலும், மனிதர்கள் கை கொடுக்கலினாலும் இந்த இறைவனும் பிரபஞ்சமும் உங்களுக்கு உற்ற தோழனாக பக்கத்தில் வந்து நின்று உங்களுக்கு எந்த இடத்தை நீங்கள் அடையணும்னு நினைச்சீங்களோ அந்த இடத்திற்கு உங்களை கொண்டு கொண்டு வந்து சேர்ப்பார்கள். ஆகவே விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் அனைவருக்குமே பிடிச்சிருச்சு, எல்லாமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கினவங்களே தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க. ஐயா, நான் அதை தான் சொன்னேன், ஒரு வாட்டி உங்களுக்கு அந்த நல்ல அதிர்வலைகள் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களை யாராலையுமே தடுக்க முடியாது. உங்களை யாராலையும் உங்களுடைய வெற்றிக்கான பயணத்தை தடுத்து நிறுத்த முடியாது. உங்களுக்கான நபர்கள் வந்து சேருவாங்க. உங்களுக்கான நேரம் ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக மாறும். நான் அதனால தான் நான் இந்த அந்த சாம்பிராணி கொடுக்கறதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், ஐயா நீங்கள் ஒரு வாட்டி வாங்கிட்டு அப்புறம் நான் இன்னொரு வாட்டி வாங்குங்கன்னா நான் சொல்லவே மாட்டேன், நீங்களே வந்து கேட்பீங்க பாருங்க அப்படின்னு. இப்போ அதுதான் நடந்துட்டுருக்கு. நம் பதிவுகளில் மட்டும் இல்லை, இந்த சாம்பிராணி விஷயத்துலேயும் நம்ம எதை சொன்னோமோ அதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு. ஆகவே இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக இப்போ புத்தாண்டு வரப்போகுது, இன்னும் ஒரு மாத காலம் தான் இருக்குது. அதனால தான் நான் ஒவ்வொரு பண்டிகை காலம் வர்றப்ப நான் முன்னாடியே சொல்லிடுறேன், ஐயா நிறைய ஆர்டர் வந்துடுது, நிறைய பேர் வாங்கி கே கேட்டுடுறாங்க, நம்மளால் உடனே அவ்வளவு ரெடி பண்ண முடியல, அதனால முன்னாடியே ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு உடனே உங்களுக்கு பேக்கிங் பண்ணி அனுப்பிவிட்டுறேன். சரிங்களா? Nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரி, இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு முன்னோட்டத்தை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் ஆரம்பிக்கும் போதே ஒரு வார்த்தையை நான் சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பேன். அதை தான் நான் இப்பயும் சொல்கிறேன். எல்லோருக்கும் நல்லவர்களாக வாழ முடியாது. விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இயற்கையான விஷயம் இதுதான், இதை மாற்றவே முடியாது.
இதுதான் உண்மை. இதுக்கு இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கனாவே போதும். இங்கே விருச்சிக ராசிக்காரர்களுடைய லைஃப்பை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவருடைய ஜாதகங்கள் நிறைய பார்க்குறப்ப நமக்கு தெரிய வந்த சில விஷயங்கள் ஒரே மாதிரி கனெக்ட் ஆகுது. என்னன்னா, இவங்க நிறைய விஷயத்த மாற்றணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் அங்கே மாறாமையே இருக்கிறது தான் ஒரு பிரச்சனையே. ஐயா, விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஐயா, மாற்றம் தேவை, அது நம்மிடம் மட்டும்தான் தேவை. மற்றவங்க கிட்ட நம்ம எதிர்பார்க்கறது எந்த அளவுக்கு பூர்த்தி ஆகும்னு சொல்ல முடியாது கேரண்டியா. ஏன்னா இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய சுயஜாதகங்கள் கண்டிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லும், உங்கள் லைஃப் என்னன்றதை சொல்லும். அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறவங்களெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு விஷயம்தான் நமக்கு தெரிய வருது. என்னன்னா, இந்த ராசியில் பிறந்தவர்கள் தன் மீதும் மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்சவங்க தான். நம்ம கிட்ட மாற்றம் வேணும் அப்படின்னு நினைச்சவங்க மட்டும்தான் அடுத்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. மற்றவங்க எனக்காக மாறணும், மற்றவங்க நான் சொல்றதை கேட்கணும், நான் நினைக்கிறதா நடக்கணும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு எல்லா நேரமும் ஃபேவரபுளாக அமையுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதுதான் உண்மை. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இயல்புத்தன்மையை புரிந்து கொண்டு இங்கே இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த நெளிவு சுழிவு தெரிஞ்சு தன் வாழ்க்கைக்கான அடைய வேண்டிய இலக்கை எளிதாக அடைந்து விடலாம். எளிதாக அப்படின்னா ஈஸியாக கிடையாது, அந்த அனுபவம் தான் உங்களுக்கு எளிமையான வழியை கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த இடைப்பட்ட காலம், அதாவது இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னாவே, குறிப்பாக சனி பகவான் மூன்றுக்குரியவர், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவர், நான்குக்குரியவர், சுகத்தை கொடுக்கக்கூடியவர். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ரகதியில் அமர்ந்து பலனை கொடுத்து கொண்டிருக்கிறார். இதனால தான் சொல்றேன், மன ரீதியான நிறைய குழப்பங்கள் இருந்துட்டு இருக்கு விருச்சிக ராசிக்கார நண்பர்களே. மனசை மட்டும் குழப்பம் அடைய வச்சிடாதீங்க. உங்களுக்கான முதலீடே மனம்தான். சரிங்களா? பணம் கிடையாது, மனம், மனசு, அதுதான் உங்களுடைய முதலீடு. இங்கே எல்லாரும் பெரும்பாலும் மனிதர்கள் என்ன நினைச்சிடுறாங்க, உண்மையிலுமே லைவ் உலகத்தில் நடக்கிற விஷயத்த நான் சொல்கிறேன், எல்லாருமே பணம், காசு, நகை, ஒரு நிலம் அப்படின்ற விஷயந்தான், இதுதான் வந்து கண்ணுக்கு தெரிகிற பொருள் தான் முதலீடுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஐயா, இங்கே கண்ணுக்கு தெரிகிற எந்த பொருளாக இருந்தாலும் அது நிரந்தரம் இல்லை இந்த உலகத்தில். இதுதான் உண்மை. இன்னைக்கு அது நம்முடையதோ அது நாளை மற்றவருடையது. இது யாராலையும் மாற்ற முடியாது. ஐயா, உண்மையான முதலீடு எதுன்னா, நீங்க வாழ்ற வரைக்கும், இந்த உலகத்துல உயிரோட இருக்கிற வரைக்கும் உண்மையான முதலீடு உங்க மனசு தான். அங்க என்ன முதலீடு நீங்க போடுறீங்களோ அதற்கான லாபத்தை நீங்க லைஃப்ல பார்ப்பீங்க. நான் ஏன் இதை விருச்சிக ராசிக்காரங்க சொல்றேன்னா, இப்ப அந்த இடத்துல தான் உங்களுக்கு பிரச்சனை இருந்துட்டு இருக்குது. இதை நீங்க இந்த டிசம்பர் மாசத்துக்குள்ள சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்கள் யாருன்னு மற்றவங்களுக்கு காட்டலாம். இல்லைன்னா ஐயா நீங்கள் பவர்ஃபுல் தான், நீங்கள் ஆளுமை திறன் கொண்டவங்க தான், உங்களுக்கு கோவம் அதிகமாக வருந்தா, ஒரு விஷயத்தை நம்பி கொடுத்தா எல்லாத்தையும் எடுத்துக்கட்டி உங்களுக்கு கீழே ஒரு நாலு பேரை வச்சு வேலை வாங்குறவங்க தான், எல்லாருக்கும் தகுதி, எல்லா விஷயத்துக்கும் நான் தகுதியானவன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் ஏன் முன்னேற முடியலன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரியே எல்லாரும் நினைக்கக்கூடிய நபர்களுக்கு மத்தியில் நம்ம வாழ கிடையாது. இங்கே ஒவ்வொருத்தருடைய சிந்தனையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நீங்கள் சொல்கிற ஒரு நியாயமான விஷயத்த இன்னொருத்தர் எதிர்ப்பார், இது நியாயம் இல்லைன்னு. அவர்கள் சொல்கிற சில விஷயம் உங்களுக்கு நியாயமாக படாது. இப்படி பலதரப்பட்ட கருத்துக்களையும் எண்ணங்களையும் கொண்ட மக்களுக்கு இடையே தான் நம்மளும் ஒரு மனிதனாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ எந்த இடத்தில் சரி பண்ணுமோ அங்கே சரி பண்ணாதான் மற்ற இடம் எல்லாம் தானாக சரியாகும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சரி செய்ய வேண்டிய இடம் தற்போதைய காலகட்டத்தில் கிரகங்கள் ரீதியாக கொடுக்கக்கூடிய பலன்களை வச்சு பார்க்கும் பொழுது மனதில் மன ரீதியாக ஏற்பட்ட நிறைய குழப்பங்கள், மிக மந்தமான செயல்களை ஏற்படுத்திட்டு இருக்கும். மந்தமாக இருப்பீங்க. ஒரு டைமில் ரொம்ப பவராக பரபரப்பாக ஃபாஸ்ட்டாக இருந்தவங்க கூட விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் இப்போ அப்படியே குழப்பத்தில் அப்படியே தயங்கி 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 ஏதோ என்னமோ லைஃப் போகுது, ஏதோ நார்மலாக ஏதோ ஒரு வேலை இருந்தால் போதும்பா, ஏதோ ஒரு சம்பளம் வந்தால் போதும்பா, அப்படியே என் பொழப்ப ஓட்டிடுவேன் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனால் அது நீங்கள் கிடையாது அப்படி யோசிக்கிறது. விருச்சிக ராசியில் பிறந்த நீங்கள் அப்படி யோசிக்கிற நபரே இல்லை. ஆனால் இந்த சூழ்நிலை உங்களை அப்படி யோசிக்க வைக்குது. சரிங்களா? வலிமையான முடிவை எடுக்கக்கூடிய தன்மை ஏற்படணும். ஏற்படும் நான் சொல்லல, ஏற்படணும்னு நான் சொல்றேன். சகோதர வரி வகையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை நீக்குவதற்கான முயற்சிகளையும் நீங்க எடுத்தாகணும். ஐயா சொந்த பந்தங்களே உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆமாவா இல்லையா? நீங்க சொல்லுங்க கமெண்ட் செக்ஷன்ல. இந்த ரா இந்த ராசியில பிறந்தவருடைய எத்தனை பேர் ஜாதகங்கள் பார்க்குறப்ப எல்லாரும் எல்லாருக்கும் அந்த ஒரு விஷயம் கனெக்ட். சொந்த பந்தம்னாவே ஐயோ அப்பா நான் ஒன்று சொல்ல போனால் அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிறாங்க, என்னவோ எதிரி மாதிரி பார்க்குறாங்க, என்ன நான் அவங்க பொழப்புக்கு எடுத்தேன்னு என் மேலே அவ்வளோ கோவம்னு தெரியல அப்படின்னு சொன்னவங்க ஏகப்பட்ட பேர். இதே ராசியில் பிறந்தவர்கள் ஒரு சில நல்ல சொந்த பந்தங்கள் கூட இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய எண்ணத்திற்கு சிந்தனைக்கு ஏற்றவாறு நபர்கள் பக்கத்தில் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா தனித்து விடப்பட்ட நபர்களாக தான் அந்த நேரத்தில் விருச்சிக ராசிக்காரங்க உணருவாங்க. என்னப்பா நம்ம மைண்ட் செட்டுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி. உங்களை புரிந்து கொள்ளும் தன்மை உள்ள நபர்கள் உங்கள் அருகில் இருந்தால் நீங்கள் பாக்கியசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள், கொடுத்து வச்சவங்க. இது இந்த ராசிக்குன்னு இல்லை, எல்லா ராசிக்கும் தன்னை புரிந்து கொண்ட நபர்கள் உங்கள் பக்கத்தில் இருந்துட்டாலே போதும். அது உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், சொந்த பந்தமாக இருக்கலாம், அப்பா அம்மா அண்ணன் தம்பி தங்கச்சி எந்த உறவாக இருந்தாலும் சரி, ஒரு உறவாதும் முழுமையாக உங்கள் நல்லதற்காக, உங்கள் எதிர்காலத்திற்காக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு உறவு உங்கள் பக்கத்தில் இருந்துட்டாலே போதும். அது இந்த காலத்தில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா தான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஐயா, ஒரு குடும்பத்தில் பிறந்து கூட பிறந்தவங்களே இன்னைக்கு பல பிரச்சனைகள், சண்டைகள், கருத்து வேறுபாடுகள், போட்டி, பொறாமை, எவ்வளோ பிரச்சனைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் ஐயா, இங்கே மற்றவருடைய யாருடைய விஷயத்தையும் மைண்டு கொண்டு வந்து நீங்கள் கோவத்தை மட்டும் உள்ளே கொண்டு வந்துடாதீங்க. நான் அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு கோபமே வரக்கூடாது. அமைதியுடன் முயற்சிகளை எடுக்கணும். உங்களுக்கான ஒரே ஒரு மூல மந்திரம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ஒரு மந்திரத்தை நான் சொல்கிறேன். அது மந்திரன்றதை விட வாழ்க்கைக்கான, உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்திற்கான வரிகளே அதுதான். என்ன தெரியுங்களா? உலகிலேயே தலை சிறந்த சொல் செயல். இதை மட்டும் நீங்கள் உங்கள் இதை மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல எழுதி பெருசாக எழுதி ஒட்டுங்க. உங்கள் உங்கள் நீங்கள் தினமும் பார்க்கணும். மொபைலில் வால்பேப்பராக வைங்க. இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்கள் மொபைலில் வால்பேப்பராக இதை வைங்க. உலகிலேயே தலை சிறந்த சொல் செயல், இதை வைங்க நீங்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிரகநிலைகள் எப்படி மாறப்போகுதுன்றதை நான் கண்டிப்பாக அடுத்த பதிவுகளில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த கிரகநிலை எப்படிலாம் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, எந்தெந்த இடத்துல தேக்க நிலையை கொண்டு வந்து கொடுக்க போகுது, எந்தெந்த இடத்துல உங்களுக்கு அந்த தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, இப்போ வர இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வீடு மாற்றலாமான்ற எண்ணமெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய வீட்டுக்கு போகலாமான்ற எண்ணமெல்லாம் அதிகரிக்கும். புதுசாக ஏதாவது வண்டி வாங்கலாமான்ற எண்ணம் வரும். ஏதாவது இடம் வாங்கலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் இது எல்லாத்துலேயுமே குழப்பங்கள் இருக்கும். எப்படி எண்ணங்கள் சிந்தனைகள் ஒரு பக்கம் தோன்றும், இன்னொரு பக்கம் இதிலேயே குழப்பமும் வந்து நிற்கும். அப்போ இதில் தெளிவு கிடைக்காதான்ற ஒரு தேடல் ஆரம்பமாகும். இப்போ பாருங்க, சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. இதனால உங்க முயற்சி, உங்க திட்டம், உங்க புத்திசாலித்தனம் இவை யாவும் இந்த டிசம்பர் மாதம் முடிகிற வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிகிற வரைக்கும் எப்படிப்பட்ட பாதையில் உங்கள் சிந்தனைகளையும் முயற்சிகளையும் நீங்க செலுத்துறீர்களோ, அந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி லாபஸ்தானத்தை பார்ப்பதால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி அவர் பார்க்கறது நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் இங்கே நிறைய பேர் தான் சொல்லி நம்ம கேட்டிருக்கிறோம்ல, ஐயா எல்லா ஒன்றும் இல்லை, ஒரு ராசிக்கு இந்த ஒரு அமைப்பு வருதுங்க, இந்த இந்த ராஜ அமைப்பு வருது அப்படின்றீங்கன்னா அந்த பதிவை நீங்கள் போய் பார்த்து கமெண்ட் செக்ஷனை மட்டும் நீங்கள் பா தேடி பாருங்களேன். அதில் கண்டிப்பாக சொல்கிற ஒரு அஞ்சாறு பேராதும் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே நடக்கலையேன்னு போட்டிருப்பாங்க.
இதுதான் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நடக்கலைங்க எனக்கு அந்த மாதிரி எந்த யோகம் பிறந்ததுலேருந்து நான் சாவு தான் மிச்சம், என்ன சாவு வரலையே நான் உட்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களாம் இருக்காங்க கமெண்ட் செக்ஷனில். அப்போ ஏன் அவங்களுக்கு மட்டும் நடக்கலை? அப்போது ஒரு ராசிக்கான பலன்கள் ஆன்லைனில் பார்க்குறோன்னா அப்போ அந்த ராசியில் பிறந்தவர்கள் எல்லாருக்கும் இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது பொதுவான பலன்கள்னு வர்றப்ப அவரவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தும் மாறுபடுது. அதனால தான் நான் சொல்கிறேன் ஐயா, உங்கள் சுயஜாதகம் ஒரு பலன். ஏன்னா இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க பல ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்கன்னா அத்தனை பேர்த்தினுடைய சுயஜாதகமும் நம்மளால் பார்க்க முடியாது. அப்போது பார்க்கக்கூடியவர்களுக்கும் இந்த பதிவை கேட்கக்கூடியவர்களுக்கும் இதை எப்படி எடுத்துக்கொள்ளணும்னு நினச்சா, இதிலிருந்து முழுமையான மாற்றம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பிரபஞ்சம் ரீதியாகவும் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்க என்ன விஷயம் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் இதுக்காக மாதம் ஒரு வாட்டிலாம் போய் ஜாதகம் பார்க்கணும் அவசியமே இல்லை. ஆறு மாதம்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துட்டு இனி உங்களுக்கான பாதைகளை சரியாக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நடக்கணுன்றதை இப்போ நிர்ணயம் பண்ணுங்க. அகலக்கால் மட்டும் வச்சிடாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், அகலக்கால் வேண்டாம். அதே போல் ஒருத்தர் மீது அதீத நம்பிக்கை உடனே வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதே போல் தொழில் சார்ந்து முதலீடுகள் அப்படின்னா நிச்சயமாக இந்த முறை நீங்கள் உங்களுடைய சுயஜாதகத்தில் தசாபுத்தி எப்படிப்பட்ட பலன்களில் இருக்குது, கிரகங்கள் எந்த மாதிரி பலன்களை தருதுன்றதை பார்த்து தான் நீங்கள் இந்த முதலீடு சம்பந்தமான விஷயங்களில் கவனத்தை செலுத்தணும். ஆரோக்கியம் சார்ந்து நான் தான் பல பதிவுகளை இதை நான் சொல்லிட்டே தானே இருக்கேன். ஆரோக்கியம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுவர் இருந்தால்தான் சித்திரம். எக்ஸசைஸ் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், உடம்பை பார்த்துக்கணும், டைமுக்கு சாப்பிடணும், தூங்கணும், உங்களுக்கு ஏற்ற உணவுகளை எடுத்துக்கணும். ஏன்னா பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க பாருங்கள், இந்த காலை உணவே அதிகம் சாப்பிட மாட்டாங்க, மதியத்துக்கு தான் சாப்பிட்றது. இதனால் இந்த அல்சர் பிரச்சனை, வயிறு தொடர்பான பிரச்சனை, இப்படிப்பட்ட சில சூழ்நிலைகள்லாம் எடுக்கும். இதே இன்னொரு கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா சில நபர்கள் விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க பயங்கரமாக சாப்பிடுவாங்க, ஜீர அங்கேயும் ஜீரண பிரச்சனை வந்து நிற்கும். அப்போ உணவு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே. நான் திரும்பவும் சொல்கிறேன், எல்லோருக்கும் உங்களால் நல்லவர்களாக இருக்க முடியாது. அதுக்காக நீங்கள் நல்லவர்களாக இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. நீங்கள் நல்லவர்களாக இருங்க. ஆனால் எல்லாருக்கும் போய் ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஐயோ நம்மளை இவங்க தப்பாக நினச்சிட்டாங்க, இவங்ககிட்ட நம்ம போய் இப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு எடுத்து சொல்லி புரிய வைப்போம், ஐயோ இவங்க என்ன தப்பாக, இப்படி மட்டும் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்நாளே பத்தாது. நீங்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் நீங்கள் யார் யாருன்னு நீங்கள் சொல்லிட்டு உட்காந்துட்டுக்கிறதுக்குலாம் இங்கே நேரம் இல்லை. உங்களை பற்றி யார் தவறாக புரிஞ்சுக்கிட்டாலும் அது உங்கள் உங்கள் தப்பு கிடையாது. பார்த்தவர்களுடைய பார்வை, கேட்டவர்களுடைய அந்த கோணம் அப்படி இருந்திருக்கு, அவ்வளோதான். அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்மிடம் தவறுகள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உண்மையிலுமே மனதார வருத்தப்படணும், அதை திருத்திக்கணும். பார்ப்பவர்கள் அந்த கோணத்தில் பார்க்குறாங்கன்றதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் சொல்லி விளக்கவா முடியும்? ஐயா, கடவுள் கொடுத்ததே இங்கே குறுகிய காலகட்டம் தான் நம்ம எல்லோருக்குமே. இந்த காலகட்டத்தில் உங்கள் ஜாதகத்தில் நூறு வயசு நூற்றி இருபது வயசுன்னு உங்களுடைய ஆயுட்காலமே இருந்தாலும் நடைமுறையில் எது சாத்தியன்றது இங்கே நம்ம யோசிச்சு தான் ஆகணும்.
நடைமுறையில் அறுபது எழுபது எண்பது வயசை தொடர்றதே இந்த காலகட்டத்தில் பெரிய போராட்டமாக இருக்குது. ஏன்னா நாம் வாழக்கூடிய தட்பவெட்ப சூழ்நிலை, உண்ணக்கூடிய உணவுகள், மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தம், இவையெல்லாம் கடந்ததான் ஒரு மனிதன் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கான். அப்போ நீங்கள் ராசி பலன்களை தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நடைமுறையில் என்ன சாத்தியம்ன்றதையும் தெரிந்து கொண்டால் இந்த காலகட்டத்தில் இருந்து அழகாக அடுத்த காலகட்டத்திற்கு நல்லதை நோக்கி நகர்ந்து விடலாம். குறிப்பாக அந்த ரியல் எஸ்டேட் இது மாதிரி இந்த துறையில் இருப்பவர்கள் எல்லாமே இந்த முறை ஒரு அமைப்புகள், நல்ல ஒரு அமைப்பு இருக்கிறது, அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் என்னன்னா அகலக்கால் வைக்கக்கூடாது. திரும்ப நான் தான் சொல்கிறேன், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடத்துல அதிக அந்த அந்த டென்ஷன், அதிக டென்ஷன், கோபம், ஒருத்தர் கத்துறது, கோபப்படுறது, இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுங்கள். தினமும் மெடிடேஷன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். ஆகவே இந்த பதிவை விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் நம்ம பதிவு பார்க்க வந்தாலும் சரி, பார்த்து முடிக்கும் போது ஏன் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சு, இந்த பிரபஞ்சம் ஏன் இந்த பதிவை உங்கள் கண்ணில் பட வைத்தது என்பது பார்த்து முடிக்கும் போது தான் தெரியும். ஐயா, வார வாரம் ஏன் ஒவ்வொரு ராசிக்கும் நான் போட்டு இப்போ பதிவுகள் போடுறேன் தெரியுங்களா? இங்கே விதைத்து கொண்டே இருக்க வேண்டும் ஒரு எண்ணங்களை. ஏன்னா மறதி நம்மளுடைய பெரிய வியாதினே சொல்லலாம் எல்லாருக்கும், கரெக்டுங்களா? மறந்துடுவோம் உடனே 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 எல்லாத்தையும் மறந்து மறந்து அந்த மறதியால் தான் இன்றைக்கி பெரும்பாலான பிரச்சனை நாட்டிலே நடந்துட்டுருக்கு. அதனால் மறதி நம்மளுடைய எதிரி. அப்போ என்னன்னா விதைத்து கொண்டே இருக்க வேண்டும், நல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும், நமக்கு நம்மளே உணர்த்திக்கிட்டே இருக்கணும். இன்னொரு ஷார்ட்கட் சொல்லட்டுமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு? ஐயா, நீங்கள் நல் நீங்கள் நீங்கள் நினச்சது நடக்கணும், நல்லபடியாக நீங்கள் வாழணும், பவர்ஃபுல்லாக நீங்கள் மாறணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தோட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தினமும் தினமும் அரை மணி நேரம் நீங்கள் ஒரு ரூமில் உட்காருங்க, யாருமே இருக்கக்கூடாது அந்த ரூமில். நீங்கள் உட்காந்து உங்களுக்குள்ளே உங்ககிட்ட நீங்கள் பேசணும், வாய் விட்டு பேசுங்க, சத்தமாக பேசுங்க. நீங்கள் யார், எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், எந்த அடுத்த கட்ட இலக்கு என்ன, நீங்கள் என்ன பண்ணணும், இதுக்கு முன்னாடி நடந்த தவறுக்கு காரணம் என்ன, நீங்கள் தான் காரணமா, அதை மாற்றிக்கணுமான்றதை எல்லாத்தையும் உங்கள் வாழ்க்கை பற்றிய அந்த பரிசீலனையை உங்களுக்கு நீங்களே செய்து கொள்ளுங்கள். இது நீங்கள் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் மோட்டிவேஷன் ஸ்பீச் ஸ்பீச் மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ரூமில் உட்காந்து நீங்கள் பேசுங்க, ஆமாம் நான் இதற்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கேன், இது என்னால் முடியும், நான் செய்கிறேன், அடுத்த கட்ட நடவடிக்கை இதுதான், நான் இதை பண்ணுவேன், இந்த நேரத்தில் நான் எந்திரிப்பேன், இவங்க கிட்டலாம் நான் பேசுவேன், இந்த மாதிரி நல்ல நபர்களை தேடி நான் போவேன் அப்படின்னு தினம்தோறும் இந்த நல்ல நல்ல பாசிட்டிவான அடுத்த எதிர்காலத்தில் நடக்க வேண்டிய வார்த்தைகளை உங்கள் வாயிலேருந்து உச்சரிங்க. தினமும் அரை மணி நேரம் இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அடுத்த பத்து நாளில் உங்கள் லைஃப்பில் சேஞ்சஸ் பார்ப்பீங்க. நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்க இதை நீங்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பதிவை இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணவங்களுக்கு இந்த தகவல் இப்போ வந்திருக்கும். நடுவில் யார் யாரெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போனாங்களோ இந்த விஷயம் இப்போ அவங்களுக்கு காதுக்கு போயிருக்காது. இதுக்கு தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமையுடன் இருப்பவர்களுக்கு அடுத்த கதவுல அடுத்த கதவு திறக்கிறப்ப அங்கே என்ன பொக்கிஷம் கடவுள் வச்சிருப்பாருன்னு நமக்கு தெரியாது. அவசர அவசர கதியில் இருக்கிறவங்க ரெண்டாவது கதவு மூட திறக்கும் போதே ஓடிடுவாங்க. ஆனால் பொறுமையுடன் இருப்பவர்கள் அடுத்து வரக்கூடிய நல்லதை சிந்தாமல் சிதறாமல் பெறுவார்கள். அப்போ விருச்சிக ராசிக்காரங்க தினமும் அரை மணி நேரம் ஒரு ரூமில் உட்காந்து, இது சில பேர் நினைப்பாங்க வேணா பைத்தியக்காரனாட்ட தனியாக பேசிட்டு இருக்கிற அப்படிலாம் சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. ஐயா, நமக்கு நமக்கு நல்லது என்ன நடக்கணும், நமக்கு மாற்றத்தை எப்படி கொண்டு வரணுன்ற அக்கறை நம்ம லைஃப் மேலே நமக்கு தாங்க இருக்கணும், வேற யாருக்கும் இருக்காது. தினமும் அரை மணி நேரம் வந்து உட்காந்து உங்களுக்கு யாராவது ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம், தரமாட்டாங்க. எனக்கு என்னப்பா தேவை அப்படிம்பாங்க. ஐயா, நான் இதுக்கு தான் நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் தெளிவாக சொல்கிறேன், உங்களுக்கு நண்பன் நீங்கள் தான், உங்களுக்கு எதிரியும் நீங்கள் தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்ன எதிரின்னா அதான் சொல்கிறேன்ல, ஒரு மனிதன் நல்லதை அடைவதும் கெட்டதை அடைவதும் அவனுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும்னால தான். அப்போ நீங்கள் நண்பனாக உங்களுக்கு நீங்களே இருக்கணும், உங்களை நீங்களே மோட்டிவேஷன் பண்ணி உங்களை நீங்கள் தயார்படுத்திட்டே இருக்கணும். தினமும் தயார்படுத்தணும், தினமும் தயார்படுத்தணும். நீங்கள் சும்மாலாம் நீங்கள் நம்ம நான் நினச்ச லைஃபெல்லாம் உடனே எல்லாம் கிடைச்சிடாது. உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். யார் என்ன பேசினாலும் சரி, நாளைக்கு நீங்கள் என்னவாக போறீங்க, நாளைக்கு எந்த நிலைமைக்கு நீங்கள் நல்லபடியாக மாறி எல்லாரையும் நீங்கள் பார்க்க போறீங்க, எல்லாத்தையும் நீங்கள் தாங்கி பிடிக்க போறீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இருக்கிறவங்களுக்கு எதுவும் தெரியாது. இன்னைக்கு கண்ணில் பட்டதை அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுவாங்க. அதுக்கெல்லாம் செவி சாய்த்தீர்கள் என்றால் உங்களை சாய்ச்சிருவாங்க. ஆகவே நல்லதை நினையுங்கள், நல்லதே நடக்கும். இனி எப்போதும் உங்கள் வாழ்வில் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.